கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆவியின் பலத்தில் இயேசுவே ஆவியாருடைய பலத்தினால தான் வனாந்தரத்துக்கு போனார், ஆவியாருடைய உதவியில தான் பிசாசை மேற்கொண்டார் அப்படிலாம் இருக்கு. நீங்க பிசாசுக்கு பயப்படாதிருங்க, பிசாசுக்கு பயப்படாதிருங்க. ஏன்னா உங்க உள்ளுக்குள்ள ஒரு புது சிருஷ்டி இருக்குது. நான் யாரு? புது சிருஷ்டி சொல்லணும். நான் யாரு? புது சிருஷ்டி, புது சிருஷ்டி. பழசெல்லாம் ஒழிஞ்சிட்டு இந்த புது சிருஷ்டிக்குள்ள ஆவியானவர் வந்திருக்கிறார். ஆவியின் பிரமாணம் உள்ள வந்திருக்கிறது. ஆவியின் பிரமாணம் என்ன என்ன செய்கிறது அப்படின்னா, ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தினின்று என்னை விடுதலை ஆக்கிற்று. நல்ல கவனிங்க, அழகான ஒரு வசனம் பாருங்களேன். வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆவியின் பிரமாணம் உள்ளே வருகிறது. பிரமாணம், இந்த பிரமாணத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியுமா? பிரமாணத்துக்கு அழிவு கிடையாதுங்க. என்ன கிடையாது? பிரமாணத்துக்கு அழிவு கிடையாது. பிரமாணத்தை பிரிக்க முடியாது. கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு பிரமாணம் இருக்கு, அந்த பிரமாணத்தை பிரிக்க முடியாது. நமக்கும் தேவனுக்கும் நடுவில் ஒரு பிரமாணம் இருக்கு, அந்த பிரமாணத்தை பிரிக்க முடியாது. இப்ப இந்த உள்ளான மனுஷன் என்னுடைய வாழ்க்கையில தடுமாற்றம் வருது பாத்தீங்களா? தடுமாற்றம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ள பழைய ஜென்ம கர்ம சுவாபங்கள் செயல்பட்டு தான் நம்மளை எழும்ப விடாம ஆக்கிச்சு இல்லையா? பவுல் அப்போஸ்தலன் அழகாய் சொல்கிறார் ரோமாபுரி சபைக்கு. என்ன சொல்றார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று. எப்படி அப்படின்னு நீங்க கேட்கணும், நான் உங்களுக்கு பதில் சொல்லணும். மூணாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, அது எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்து நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படி தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாய் தீர்த்தார். பிரியமான தேவஜனமே, ஒரு விஷயம் நீங்க நல்லா அறிந்து கொள்ளணும். உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது தெரியுமா? இரத்தத்தால மீட்கப்பட்ட தேவ பிள்ளையே, உனக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, உனக்கு அழிவில்லை. அழிவில்லாத வாழ்வுக்குள்ளதான் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். சின்ன சின்ன பாவங்கள், சின்ன சின்ன கரைகள், சின்ன சின்ன பலகீனங்கள், சின்ன சின்ன போராட்டங்கள், கோபம், எரிச்சல், சண்டை, வாக்குவாதம், தப்பா பேசிடுறோம், தப்பா நடந்துடுறோம். இல்லைங்க, அதெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். எப்படி மாற்றுவார்?
இதை நீங்க மாற்றணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? காலையில் எழும்பி கல்வாரி பலிபீடத்தண்டை வாங்க. ஆண்டவரின் இரத்தத்தால் என்னை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறீர், நான் கிரயத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறேன், என்னை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் என்னை சரியாய் நடத்துவதும் நீர்தான், இரத்தத்தால் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது? இப்ப நீங்க ஒரு கார் வாங்குறீங்க, அந்த காரை யார் பராமரிக்கணும் தெரியுமா? கம்பெனிக்காரன் பராமரிக்க மாட்டான், நீங்க தான் பராமரிக்கணும். ஒரு வீடை கட்டுறீங்க, நீங்க தான் பராமரிக்கணும். அப்படியானால் ஆவியை பெற்ற நீங்க, ரட்சிப்பை பெற்ற நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களை பராமரிக்க இயேசு இருக்கிறார், ஆவியானவர் இருக்கிறார். அதுக்காக துணிகரமா உள்ள போகக்கூடாது. சோத்திரம், ஆமீன். அதுக்காக தப்பு தப்பா பண்ணக்கூடாது. சோத்திரம். அதனால இந்த ஆவியின் பலனை பெற்ற நாம, இந்த மீட்பை பெற்ற நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. நியாய தீர்ப்பு இருக்கு, ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. அதனால புரிஞ்சுக்கிடணும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்க மரித்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இருக்குது, நியாய தீர்ப்பு இருக்கு, ஆக்கினை தீர்ப்பு இருக்கு, ஆக்கினை இருக்கு. ஆனா உங்களுக்கு ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. ஏன் தெரியுமா? கிறிஸ்துவினுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் உங்களை பாவம் மரணங்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கி நீங்க விடுதலையாக்கப்பட்டவங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்? வராது. நாம் ஜெபிப்போம். நீங்க அதை புரிந்து கொள்ள, நல்லா புரிந்து கொள்ளணுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்காக வருத்தப்படக்கூடாது. நீங்க தேவ சமூகத்துக்கு போங்க, அதெல்லாம் மாறிடும். அதை அந்நிய பாஷையில பேசுங்க, எல்லாமே மாறி போயிடும். சோத்திரம். பிரமாணத்தை உள்வைத்து வாழுங்க, மகிழ்ச்சி உண்டாகும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். புது சிருஷ்டியை குறித்து தொடர்ந்து தெளிவுபடுத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே இந்த புது சிருஷ்டியுடைய வாழ்க்கையில ஆவியானுடைய ஒத்தாசையோட உதவியோடு தொடர்ந்து ஓட உதவி செய்கிறார். கேட்கிற அவருடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.